Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நாலாம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் கலியுகம் தொடக்க காலத்திலும் பிற்காலத்திலும் கிருஷ்ணர் பரமபதாரோகணம் செய்வதற்கு கொஞ்சம் முந்தியே கலியுகம் பிறந்துவிட்டது. ஆனாலும் உடனேயே லோகம் முழுக்க கெட்டு விழுந்து விடாமல் பகவான் செய்திருந்தவை கை கொடுத்து முட்டு கொடுத்து காப்பாற்றி தூக்கி கொண்டிருந்தன. சக்தி குறைந்த கலிகால மனுஷியர்களின் அனுஷ்டானத்துக்கு இயலும் வகையில் அம்சாவதாரமான வேத வியாச பகவான் வேதங்களை பிரித்து கொடுத்தார். அதனாலேயே அதன் கர்ம காண்ட ஞான காண்ட விதிகளாலேயே பிரவிற்த்தி நிவிற்த்தி மார்க்கங்கள் அடிபட்டு போகாமல் காப்பாற்றி கொடுத்தார். அதோடு உபனிஷத்துக்கள் எல்லாவற்றிலுமாக பரந்து விரிந்து சிதறி கிடக்கும் அத்தியாத்ம தத்துவங்களை சாரமாக திரட்டி பிரம்மசூத்திரம் என்று ஒரு சூத்திரத்தில் கயிற்றில் மணிகளை கோத்து கொடுப்பது போல உலகத்துக்கு தந்து ஞான மார்க்கத்துக்கு நிவிற்த்தி தர்மத்துக்கு விசேஷ உபகாரம் செய்தார். சர்வ ஜனங்களின் ஆத்மீக மேம்பாட்டுக்காக பதினெட்டு புராணங்களையும் அனுகிரகித்து பக்தி மார்க்கத்திற்கும் போஷாக்கு தந்தார். இதனாலெல்லாம் களி பிறந்தும் இரண்டாயிரம் இரண்டாயிரத்து ஐநூறு வருஷம் வரைக்கும் ஜனங்கள் பெரும்பாலும் நல்ல வழியிலேயே போய்கொண்டிருந்தார்கள். களி பிறந்தது கிமு மூவாயிரத்தி நூற்றி ரெண்டில் என்று திட்டமாக கணக்கு இருக்கிறது. பிரதிதினமும் வைதீக கர்மாவில் செய்து கொள்ளும் சங்கல்பத்தில் பிரம்மாவின் ஆயுசில் எத்தனாவது வருஷம் வயசு என்பதிலிருந்து அதிலே எந்த கல்பம், அந்த கல்பத்தில் எந்த மண்வந்தரம், அந்த மண்வந்தரத்தில் எந்த சதுர்யுக சைக்கிளில் எந்த யுகத்தில் எத்தனாவது வருஷம், அந்த வருஷத்தில் எந்த அயனம், ரிது, மாசம், பக்ஷம், திதி என்கிற வரைக்கும் ஆதியிலிருந்து அப் டு டேட்டாக அன்றைய தினத்தை சொல்லி வருவதால் கலியுகம் எப்போது ஆரம்பித்தது என்று சந்தேகத்துக்கு இடமில்லாமல் தெரிகிறது. இதிலேதான் சுமார் இரண்டாயிரம் வருஷத்துக்கு மேல், அதாவது இன்றைக்கு சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு வருஷத்துக்கு முந்தி வரை லோகம் ஓரளவு நல்ல வழியிலேயே ஓடிக்கொண்டிருந்தது. ஆனாலும் பகவான் விளையாட்டில் யுக தர்மம் கலிபுருஷனுக்கு அதிகாரம் கொடுப்பது என்று ஏற்பட்டிருந்ததால் அப்புறம் அவனுடைய சேஷ்டை ஜாஸ்தியாக தொடங்கியது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து கலியின் பேரபாயம், மயக்கு வேஷம்.
இந்த யுகத்திலே முக்கியமாக என்ன பெரிய அபாயம் என்றால், அபாயமான வஸ்து அப்படி கண்ணுக்கு தெரியாமல் அதுவே ரொம்ப நல்லது மாதிரி வேஷம் போட்டுக்கொண்டு வந்து மயக்கி விடுவதுதான். அபாயத்தை அபாயமானது என்று தெரிந்து கொள்ள முடிந்தால்தானே அதிலிருந்து நம்மை ஜாக்கிரதை செய்து கொள்ளலாம். தீரர்களாக இருந்தால் அதோடு சண்டையும் போட்டு அதை அடக்கி வைக்கலாம். பூர்வ யுகங்களில் அபாய ஹேதுவாக அசுரர்கள் தோன்றிய போது அவர்களுடைய குரூரமான ரூபம் வெளிப்படையாகவே அவர்கள் குரூரமாக செய்த காரியங்களெல்லாம் ஜனங்களுக்கு தெரிந்தபோது அவர்கள் ஒதுங்கி போக பார்த்தார்கள். அப்படியும் இவர்கள் மேலே வந்து விழுந்து பிடுங்கின போது நம்மால் இவர்களோடு சண்டை போட்டு முடியாது என்று பகவானிடம் பிரார்த்தித்து கொண்டார்கள். பகவானும் அவதாரங்கள் எடுத்து அவர்களை சம்ஹரித்தார். முள்ளு குத்தினால் அதை பிடுங்கி போட்டவுடன் எல்லாம் சரியாய் விடுவது போல அப்புறம் ஜன சமூகம் தேவ சமூகத்தையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன், நல்லபடியாகி பழையபடி நல்ல வழியிலேயே போய்கொண்டிருந்தது. கிருஷ்ணாவதாரத்திலும் கம்சன், சிசுபாலன், ஜராசந்தன், துரியோதனன் முதலானவர்களை தர்மத்திற்கு அபாயம் உண்டாக்கும் துஷ்டர்கள் என்று இனம் பிரித்து கண்டு கொள்ள முடிந்தது. இப்படி பூர்வ யுகங்களில் ஒவ்வொரு துஷ்ட கூட்டம் ஹிம்சை செய்வது, அதை பகவான் அவதாரம் பண்ணி சம்ஹாரம் செய்தவுடன் லோகம் நன்றாக ஆகிவிடுவது என்று இருந்தது. நல்ல வழியை உபதேசிக்கும் மகான்கள் அப்போது நிறைய இருந்தார்கள். துஷ்டர்கள் அழிந்ததும் அவர்கள் நிர்பயமாக தங்கள் பணியை ஆரம்பித்து விடுவார்கள். நேராக பகவத் அவதாரமே ஜனங்களிடம் உபதேசம் பண்ணியோ வாழ்ந்து காட்டியோ பிரவிற்த்தி நிவிற்த்தி மார்க்கங்களை நிலைநாட்ட வேண்டுமென்ற அவசியம் இருக்கவில்லை. ஆனாலும் அவதாரம் ஏற்பட்டு துஷ்ட நிகிரகம் செய்யாமல் இருந்தால் துஷ்டர்கள் இரண்டு மார்க்கங்களையும் ஒழித்து கட்டித்தான் இருப்பார்கள். இந்த ரீதியில் அவதாரங்கள் வேத தர்மத்தை ரட்சித்து கொடுத்தன. அப்போதெல்லாம் கெட்டதே நல்லது மாதிரி வேஷம் போட்டு கொண்டு வந்து சர்வ ஜனங்களையும் மயக்கி தன்னுடைய ஆதிக்கத்தில் கொண்டு வரவில்லை. கெட்டதுகள் வசீகரணமுள்ளதாகவும் பிரியமான மாதிரி நடிப்பதாகவும் இல்லாமல் கெட்டதாகவே ஸ்பஷ்டமாக தெரிந்து கொண்டு ஜனங்களை ஹிம்சித்தே தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டு வர பார்த்தன. அதனால் இது கெட்டது என்று ஜனங்கள் நன்றாக தெரிந்து கொண்டு அதற்கு அடிபணியக்கூடாது என்று இருக்க முடிந்தது.
கலியிலே தனியாக இப்படி அசுர கூட்டம், ராட்சச ஜாதி என்று இல்லை. மனுஷ்ய ஜாதிக்கு வெளியிலே அப்படி இல்லை. அப்படி என்றால் புரிகிறதொல்லியோ, மனுஷர்களின் மூளைகளுக்குள்ளேயே தான் அசுரர்களும் ராட்சசர்களும் புகுந்து கொண்டு விட்டார்கள். இந்த யுகத்தில் அதர்ம சக்தி வெளியிலே பௌதிகமாக இருந்து கொண்டு ஜனங்களை தாக்காமல் ஜனங்களுக்குள்ளேயே அவர்களுடைய புக்திக்குள்ளேயே கெட்ட சித்த விருத்திகளாக புகுந்து கொண்டு விட்டது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இதுபோல நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.